ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு.
புல்லு குளிக்கிறது இது ஸ்விம்மிங் பூலில் சின்ன பசங்களாம் குளிக்க குளி. காய்ஸ், நம்ம வந்து ஸ்கேட் போர்டு தான் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் வாங்கணும், வேலைக்கு போனால் தான் வாங்கணும். ஜாலியாக இருக்கும் ஓட்டும் போது.
ஏய், அது வாங்கி
ஊர் பேர் இல்லைனாலே ஆயிரம் ரூபா விற்குவீங்க. நாங்கள்
ஷூவா?
ரன்னிங் ஷூ ஒரு அடியிலலாம் இதுக்குது.
Football shoe.
Football தான் எங்கள் ஸ்கூலில் விளாடுவானுங்க ஃபுட்பாலு. பாலு ஃபுட்பால் தான் நடக்குது.
நல்லா ஒரிஜினல் ஃபுட்பால் இது.
நல்லா இருக்கு பாலு, செமையா. கிறிஸ் கிறிஸ்டாவா நல்லா இருக்கு.
தூக்க முடியாம.
தூக்க முடியாத பிள்ளைங்களுக்கு வாங்கி போய் கொடுக்குறதா? செமையா இருக்குது, செமையா இருக்குது.
பால் எடுத்து போடு.
பால் போட்டேன்.
அது எடுத்து போடு ஒன்று.
ஏய் அடிச்சுக்கணும் போட்டுனா போடுங்க.
ஏய், மெதுவாக போடு.
அந்த காய்ஸ் நானூறுரூவா பேட்டே எழுநூறுவான்னு போட்டுனுக்குது, கொஞ்சம் அதிகம் தான். ஆ பேட்மிட்டனு இது வந்து பேட்மிட்டனு, அது செட்டில் காக்கு. இரும்பு இதெல்லாம் பயங்கரமாக இது இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கிறது வாங்கினேன் வாங்கினா.
சூப்பராக இருக்கு. ஆனால்
ஆனால் ஆயிரம் ரூபா போட்டுக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக. ஒன்று ரெண்டு வாங்கினுங்கன்னா ஜாலியாக விளாண்டு கிடக்கலாம். ப்ராடக்ட்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் விலை அதிகமாகுது. எனக்கு விலை அதிகமாக தெரியுதாட்டுக்குது, உங்களுக்கு மேபி விலை கம்மியாக கூட இருக்கலாம்.
இது என்னது?
என்னன்னே தெரில. ஏ இது யாது ஃபுட்பால் இது?
ஃபுட்பால் இது. அந்த இது மேலே வைக்கிறதா?
ம் அதுதான் அதுதான் இது பாய் எடுத்துக்கிறியா? அறநூறுபா. இந்த வாட்டர் பாட்டில் வந்து நூற்றறுபது ரூபா.
இல்லை, லைன் போட்டு.
ஆனால் நான் விலை பெஸ்ட் டம்மி ஆகுது. காய்ஸ், இந்த மலையை தான் நம்ம வந்து ஹைக் பண்ண போகிறோம் இன்னைக்கு.